ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்னைக்கு என்ன சுவாரஸ்யம்ட்டு பார்க்கலாமா? அடி தூளாக இருக்குங்க. நம்ம காவேரி வந்து கோழி சண்டையை வந்து விஜய்கிட்ட கிளப்புறாங்கங்க. வெளியே பார்த்த உடனே விஜய்கிட்ட வந்து சொல்லுவாங்க, நான் வந்து எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டேன், எனக்கு வேறு மாப்பிள்ளை பாருங்கன்னு சொல்லிட்டு. அப்படியா, நிஜமாவா காவேரி, சூப்பர் சூப்பர்ன்னும் போது என்ன இவர் ரொம்ப ஃபீலிங் ஆவார்னு பார்த்தா ரொம்ப சூப்பர் சூப்பர்னு போது, அப்படியா சரி எந்த ஊர்லேருந்துமா உனக்கு வரேன்னு பார்க்க வராங்க? தெரியாது, நான் சொல்லிட்டேன், எங்கள் அம்மா நாளைக்கே வர வைக்கிறேன்னு சொல்லிட்டாங்கண்ணா. அப்படியா சரி வா, இப்போ உன்னை பார்லருக்கெல்லாம் இட்டுன்னு போயிட்டு உன் மூஞ்சி வந்து பட்டி டிங்கரிங்லாம் நான் பார்த்து இட்டுன்னு வரேன்னும் போது, ஏன் என்னத்துக்கு என் மூஞ்சி அழகாக இல்லை, உன் மூஞ்சிக்கு நான் தான் மயங்கிட்டேன், சரி வரப்போகிற மாப்பிள்ளைக்காவது நீ முகம் கொஞ்சம் நல்லா இருக்கணும்ல, அதால் தான் என் சைடில் உனக்கு ஸ்பான்சர் பண்ணி உன்னை அழகு நிலையத்துக்கு இட்டுன்னு போகலான்னு. ஒன்றும் அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் நானே பார்த்துக்குவேன் என்னும் போது, என் முகத்துக்கு ஒரு கடல மாவு போட்டு கழுவுனாலே நான் ரொம்ப ஃப்ரெஷ் ஆகிடும். ஐயோ பார்த்து பார்த்து வெயிலாக இருக்குது, முகம் கருப்பாயிட போகுதுன்னு விஜய் வந்து அப்படியே காவேரி கிட்ட வந்து ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற காதல் சண்டையை வந்து வேறு லெவலில் கொடு.